வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ஒரு தலைப்பு Group four புது சிலபஸ்ல இருக்கு, ஆனா புது புக்ல இல்லை. அதுல இருந்து கொஸ்டின் கேட்பானா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கேட்பாங்க அப்படின்றதுக்கு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. ரெண்டு எவிடன்ஸ் இருக்கு. ஒன்னு ஒன்னா சொல்லிட்டு இது என்ன தலைப்பு அப்படின்னு சொல்றேன். ஃபர்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது Group four எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். உலகம் உருண்டை என்பதை தம் தொலைநோக்கி மூலம் கண்டறிந்து சொன்னவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. கலீலியோ. இது பழைய புக்ல இருக்கு. அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோர்ல ரெண்டு கேள்வி கேட்டிருக்கான். இந்த தீம்பிடி எந்திரம் இந்த வரி வந்து பார்த்தா எந்த நூல்ல இடம் பெற்றிருக்குன்னு கேட்டிருக்காங்க. பதினாற்று பத்து. இதுவும் பழைய புக்ல இருக்கு. அதுக்கு அடுத்ததா பெருவெடுப்பு கொள்கையின் படி இப்பேரண்டம் விரிவடைந்து நிற்கிறது என்று கூறும் பாடல் வந்து எந்த நூல்ல இடம்பெற்றிருக்குன்னு கேட்டிருக்காங்க. திருவாசகம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்கான், பழைய புக்ல இருக்கு. அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. சரிந்த குடலை புத்த துறவி சரி செய்தது செய்தி கூறும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்கான். மணிமேகலை. இதுவும் பழைய புக்ல இருக்கு. கடந்த பத்து வருஷத்துல குரூப் ஃபோர் வந்து அஞ்சு எக்ஸாம் நடந்திருக்கு. அந்த அஞ்சு எக்ஸாம்ல நமக்கு வந்து மூணு எக்ஸாம்ல நாலு கேள்விகள் கேட்டிருக்காங்க. சூப்பர். அப்ப கேட்காத ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல உடனே உங்களுக்கு ஒரு மைண்ட்ல தாட் வரும். என்ன தாட் வரும்னா, நம்ம புது சிலபஸ்ல இந்த தலைப்பு இருக்கு, புது புக்ல இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்லயும் கேட்கல, அதனால வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல இந்த தலைப்புல கேட்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சா அது மிகப்பெரிய தப்புங்க. அதுக்கு நம்ம ரெண்டாவது எவிடன்ஸ் பார்க்கும்போது தெளிவா புரிஞ்சுப்பீங்க. அது என்ன சார் ரெண்டாவது எவிடன்ஸ் அப்படின்னு கேட்டா, இந்த சிலபஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் போது தான் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி விட்டாங்க. புக்ஸும் மாறிடுச்சு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே மாறிடுச்சு. இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் போதெல்லாம் முழுக்க முழுக்க புக்கு எல்லாமே மாறிடுச்சு. கரெக்டா? இந்த சிலபஸ் மாடிஃபை பண்ணி விட்டதுக்கு அப்புறம் நமக்கு என்னென்ன எக்ஸாம் நடந்திருக்குன்னா, குரூப் டூ எக்ஸாம் நடந்துச்சு, அதுக்கப்புறம் Group four எக்ஸாம் நடந்துச்சு, குரூப் எயிட் எக்ஸாம் நடந்துச்சு, அதுக்கப்புறம் குரூப் த்ரீ ஏ எக்ஸாம் வந்து பார்த்தா ரெண்டாயிரத்தி ப இருபத்தி மூணுல நடந்துச்சு. ஓகேங்களா? ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. அப்போ இந்த சிலபஸ்ல நாலு எக்ஸாம் நடந்திருக்கு. ஓகேங்களா? ஓகே, இப்போ பாருங்க, செகண்ட் எவிடன்ஸ் சொல்றேன். இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல ரெண்டு பாடல் வரி கொடுத்துட்டு அது எந்த நூல்ல இருக்கு அப்படின்னு கேட்டிருக்கான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த கொஷின் பழைய புக்ல இருந்து தான் கேட்டிருக்காங்க. நீங்க வேணா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம்லயும் ஒரு பாடல் வரி கொடுத்து அது வந்து எந்த நூல்ல இடம்பெற்றிருக்குன்னு கேட்டிருக்கான். இதுவும் அதே பழைய புக்ல இருக்கு. அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட் எக்ஸாம்லையும் இந்த உலகம் உருண்டை என்ற அறிவியல் சிந்தனை வந்து கொண்டு வந்த திருக்குறள் எது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இது வந்து நம்ம இந்த டாபிக்ல தான் இருக்கு. அப்ப நல்லா யோசித்து பாருங்க, இந்த டாபிக் தொண்ணூ தொண்ணூறு சதவீதம் ஐ மீன் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வந்து பழைய புக்கில் தான் இருக்கு. புது புக்கில் ஒரு சதவீதம் தான் இருக்கு. இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு Group 4 எக்ஸாம்ல மட்டும்தான் கேட்கல. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல group two, group eight, group three A எக்ஸாம்லலாம் question கண்டினியூவா கேட்டிருக்காங்க. அப்ப கண்டிப்பா வரக்கூடிய Group 4 எக்ஸாம்ல இந்த தலைப்புல ஒரு கேள்வி உறுதி அப்படின்றதுக்கு இந்த ரெண்டு எவிடன்ஸே போதும் அப்படின்னு சொல்லலாம். நான் ஒரு ஏழு பக்கத்துக்கு ஒரு சூப்பரான ஒரு நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கேன். பெரிய பெரிய இன்ஸ்டியூட் கூட இந்த மாதிரி நோட்ஸ்லாம் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இதை நான் இதுக்காக சொல்ல, நோட்ஸை பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க. இந்த தலைப்பு என்ன, இது என்ன சீரியஸ் அப்படின்னு பார்த்தா, நீங்க வரக்கூடிய Group 4 எக்ஸாமுக்கு ரிவிஷன் பண்றவங்களா இருந்தாலும் சரி, அல்லது இப்பதான் சார் படிக்க ஸ்டார்ட் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க கூட எளிமையா நூத்துக்கு நூறு வாங்க. லார்ட்ஸ் மீட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் டெய்லியுமே கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பதிமூணாவது நோட்ஸா வெளியிட்டிருக்கோம். அந்த தலைப்பு தமிழ் மொழியின் அறிவியல் சிந்தனைகள். இது எங்க சார் இருக்குன்னா நம்மளுடைய சிலபஸ்ல பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு கொடுத்துருப்பாங்க. அதுல பதினாறாவது டாபிக்கா டைரக்டா இருக்குங்க. ஒரே ஒரு தலைப்பு. இது புக்ல எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு தேடினா, புது புக்கு பழைய புக்கு எங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தா, ஃபர்ஸ்டா பத்தாம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்துல தமிழ் அறிவியல் சிந்தனைகள் அப்படின்னு சாப்டர் பேர் இருக்குங்க. அதை அழகா லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம். இதுல பாருங்க, ஒவ்வொரு பேராகிராஃபுக்கும் டேபிள் கட்டி கொடுத்துட்டேன். இதுல ஏதாவது ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் அந்த லைன் கேட்டிருந்தானா அதை நான் ஹைலைட் பண்ணியே சொல்லியிருக்கேன். உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூல கேட்டிருக்கேன். அதாவது விண்ணியல் அறிவு அப்படின்னு ஒரு சப் டாபிக். இதுல வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூ, ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூல கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் ஃபைவ் ஏ எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பாருங்க இங்க இருக்குது பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல கேட்டிருக்கான். அப்ப இந்த பேராகிராஃப்ல எத்தனை எக்ஸாம்ல கொஸ்டின் கேட்டிருக்கான்னு நீங்களே பாருங்க. மேபி இப்ப அடுத்ததா கேட்கணும்னா இதுல எந்த, அதாவது கேட்ட கொஸ்டினே கேட்கணும். அப்படி இல்லைன்னா இப்ப கீழே இருக்கிற லைன் கேட்கல, புறநானூறு பாடல் அதை கேட்டுருவோம். அவ்வளவுதாங்க. இதாங்க இருக்கிற சீக்ரெட்டு, புரியுதுங்களா? அதுக்கு அடுத்ததா பொறியியல் அறிவுன்னு கொடுத்துருப்பான். இதுல இந்த தீம்பிடி எந்திரம் நான் ஆல்ரெடி படிச்சு காமிச்சேன் இல்லையா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் எயிட்டு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு Group 4, ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் செவன்ல கேட்டு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் எயிட்ல கேட்டு வச்சிருக்காங்க இந்த ஒரு பேராகிராஃப்ல. இந்த மாதிரி நான் எந்த எந்த லைன் அடிக்கடி கேட்குறானோ அதெல்லாம் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த லாஸ்ட் மினிட்ல. சரிங்களா? இதே மாதிரி ஒவ்வொரு சப்டைட்டிலாக எடுத்து அதில் எப்படி கேட்டிருக்கான். இதில் முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? பாடல் வரிலாம் வேற கலரில் கொடுத்துருக்கேங்க. மேபி இதை நீங்கள் பிரிண்ட் போட்டால் ஒரு கலர் பிரிண்ட் போட்டால் கூட அழகாக பாடல் வரி மட்டும் உங்களுக்கு தெளிவாக தெரிகிற மாதிரி கொடுத்துருக்கேன். ஏழு பக்கம் பிரிண்ட் கூட வேணாம், ஜஸ்ட் உட்காந்து படிச்சிங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்தில் இந்த சாப்டரே முடிச்சிடலாம், இந்த டாப்பிக்கை முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ அது மாதிரி தான் நாங்கள் சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த டென்த்து புக்கில் மட்டும்தான் சார் இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. அதுக்கு அடுத்ததாக இன்னொரு பழைய புக்கில் இருக்குது. அது என்ன புக்குன்னு பார்த்தீங்கன்னா எயித்து ஓல்டு புக்கில் தமிழர் வானிலை அப்படின்னு கொடுத்துருப்பான். சரிங்களா? இதுல இருக்குதுங்க. இதுல ஆல்ரெடி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது Group 4 எக்ஸாம்ல கேட்டுட்டான். அந்த கலீலியோ பத்தி படிச்சு இல்லையா, அதில் கேட்டிருக்கான். இன்னொரு ஆச்சரியம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட் எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். அடா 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 பாருங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட்ல பழைய புக்ல இருந்து இந்த பாடல் வரி அப்படியே டைரக்டா கேட்டு வச்சிருக்காங்க. சரிங்களா? அவ்வளவுதான், ரெண்டு கேள்வி தான் இருக்குது. ஆ இன்னொரு கேள்வி ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் எயிட் எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. கடகடன்னு முடிச்சிடலாம், ஒரு பக்கம் தான். அதுக்கப்புறமா புது புக்கில் எங்கெல்லாம் இருக்குதா அப்படின்னு தேடி பார்த்தா சிக்ஸ்த்து நியூ புக்கில் கனவு பலித்தது புக்கில் பாருங்க, சாப்டர் இருக்கும் கனவு பலித்ததுன்னு. அதில் கொஞ்சம் இருக்குதுங்க. இது பாருங்க, அதுக்கு நோட்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பக்கம் தான். சரிங்களா? ஸோ ஒரு பக்கத்துக்கு கொடுத்துட்டேன். இந்த ஒரு பக்கத்தில் இந்த பாடல் வரி தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பாடல் வரியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு Group 2 எக்ஸாம்லையும் கேட்டுட்டான். சூப்பர் சாமி. அப்போ இந்த சாப்டர் பொறுத்த வரைக்கும் பாடல் வரி மஸ்ட்டுங்க. ஸோ இதில் எவ்வளோக்கு எவ்வளோ பாடல் வரி நீங்கள் அழகாக படிச்சுக்கிறீங்களோ, ரிப்பீட்டடாக திருப்பி திருப்பி படிக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு உங்களுக்கு ஞாபக சக்தி இருக்கும். அதுக்காக தான் Group 4 தரத்தில் previous year question plus book question சேர்த்து நம்ம ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சுட்ருக்கோம். நோட்ஸ் மட்டும் கொடுக்கறது கிடையாது, நோட்ஸாக கூட ஆன்லைன் டெஸ்ட்டும் மஸ்ட்டாக கொடுக்குறோம். ஏன்னா நீங்கள் படித்தா மட்டும் உங்களால் ஃபுல் மதிப்பெண் வாங்க முடியாதுங்க. கொஷின் அடித்து பார்த்தாதான் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் வாங்க முடியும். இந்த ரிவிஷனுக்கு என்னைய கேட்டிங்கன்னா பெஸ்ட்டு வந்து ஆன்லைன் டெஸ்ட்டு தான். நீங்கள் மற்ற இதில் பார்த்தீங்கன்னா ம நிறைய கிடைக்கும். ஓஎம்ஆர் ஷீட்டில் நீங்கள் ஷேடோ பண்ணி செக் பண்ணி பார்ப்பீங்க, ஓகே. பட் அந்த நீங்கள் ஒரு கொஷ் ஒரு நூறு கொஷின் எடுத்து அந்த கொஷின் ஃபுல்லாக படித்து அதில் எது கரெக்ட் ஏவா பியான்னு நீங்கள் டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆன்சர் கீ வெரிஃபை பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆகும்னு வச்சுக்கோங்க. பட் இந்த ஆன்லைன் டெஸ்ட்டு அரை மணி நேரத்தில் முடிச்சிடலாம். டக்குன்னு நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க, சரின்னா க்ரீனில் இருக்கும், தப்புன்னா ரெட்டில் காட்டும். அடுத்த கொஷின் அவ்வளோதான், டக் டக் டக்குன்னு முடிச்சிடலாம். சரிங்களா? ரெண்டு மணி நேரத்தில் பண்ணுற வேலையை அரை மணி நேரத்தில் பண்ணுறதால உங்களால் நிறைய சிலபஸ் நிறைய டாபிக்ஸை கவர் பண்ண முடியும், நிறைய கொஷின்ஸ் அடித்து பார்க்க முடியும். ஸோ அதனால ஆன்லைன் டெஸ்ட்டு பெஸ்ட்டு. மறக்காமல் எல்லா டெஸ்ட்டும் அட்டன் பண்ணி பார்த்துக்குங்க. புரியுதுங்களா? அவ்வளோதாங்க, ஏழு பக்கத்தில் முடிஞ்சிச்சு. மீதி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் ஒரு மூணு பக்கத்துக்கு கொடுத்துருக்கேன், இன்னமும் இருக்குது. இதுக்கான ஆன்சர் கீ நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வந்து இந்த டைட்டில் போட்டே கொடுத்துருக்கேன், சரிங்களா? இல்லை இந்த பிடிஎஃப்லையும் நீங்கள் கிளிக் பண்ணி இந்த ஆன்சர் கீயை செக் பண்ணி பார்த்துக்கலாம், சரிங்களா? சரிப்பா, இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கட்டாயமாக ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆயிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். சார் இல்லை சார் என்கிட்ட Telegram ஆப் இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன், nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணுறேங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே கீழே வாங்க. சில மொபைலில் அப்படியே கீழே வந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது எல்லாத்தையும் காட்டும், சில மொபைலில் காட்டாது. அப்போது கார்னரில் மோர் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது எல்லாத்தையுமே காட்டும். புரியுதுங்களா? அதில் இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் நிறைய இருக்கும். அதில் நடுவில் பிடிஎஃப்னு ஒரு இடத்துல எழுதியிருப்பேன், பிடிஎஃப் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காதுங்க. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடும். இதுக்கு தேவையான டெஸ்டெல்லாம் நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். நான் இருபதாம் தேதி வர இருபதாம் தேதியோட இந்த இலக் இலக்கியமும் உரைநடை, அதாவது பகுதி ஆவும் ஈயும் முடிச்சிடுவேங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் இலக்கணத்தில் ப்ராக்டிக்ஸ் தான் நான் கொடுக்க போகிறேன். அதை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்துருவோம். அதனால் இப்போ என்ன நான் சொல்ல வரேன்னா, கூடவே ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக, இப்போ பாருங்கள் ஏழு பக்கம் தான் இன்னைக்கு கொடுத்துருக்கேன். இதை படித்தா உங்களுக்கு ஒன்று அல்லது ரெண்டு கேள்வி உறுதின்னு சொல்லிட்டேன். இதை மட்டுமா படிக்க போகிறீங்க, பட் இதை படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். இந்த டெஸ்ட்லாம் எழுதி பார்க்கறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். ஒரு மணி நேரம் ஓதிட்டிங்கன்னா ஒரு டாபிக் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், மற்ற டாபிக்லாம் நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா அடிஷ்னலாக ஆறாம் வகுப்பு ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இந்த கலர் பாக்ஸ் நூல்வேலி உங்களுக்கு தெரியுமா, தெரிந்தும் தெளிவும்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் டேம் வைஸாக டெஸ்ட் வச்சுட்ருக்கோம். இன்றைக்கி வந்து நேற்றே நம்ம ஒரு டெஸ்ட் வச்சாச்சு. சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டைம்ல இருந்து ஒரு ஐம்பது கேள்விகள் வச்சுருக்கோம். அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த டெஸ்ட்டும் அட்டன் பண்ணி பாருங்கள். அடுத்த நோட்ஸில் சந்திக்கலாம். Bye brother and sister.